எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் சார் சார், வாரம் முடியுது, ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒன்பது மணி கரெக்டா டான்னு பால்கார் வராரோ இல்லையோ, பேப்பர்கார் வராரோ இல்லையோ, சக்தி விகடன்லேருந்து நீங்க கரெக்டா வந்துடுறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள் மனசுல இருக்கும். சார், சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் யார் யாரெல்லாம் கடந்து வர போறார், நான் எதெல்லாம் கடந்து வரணும்னு இருக்கு, ஒரு அனுமானமா ஒரு உத்தேசமா கொஞ்சம் நல்ல சீட்டெல்லாம் எடுத்து பார்த்து நல்லா சொல்லுங்கன்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடங்கி மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான vara rasi palan. சார், இந்த வாரம் சந்திரன் எங்கிருந்து எங்க சஞ்சாரம் செய்கிறார்? இந்த வாரம் சந்திர பகவான் மேஷ ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கடகராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ மேஷத்துல தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிற சந்திர பகவான் குருவை கடந்து, குரு செவ்வாய் இணைவு, குரு மங்கள யோகத்துல இருக்கிற குருவை சந்திரனுடன் சசிமங்கல யோகம் கொண்டு கடந்து கடகராசியில இருக்க கடகராசியில இருக்க சூரியனை சந்திக்க போறார். அப்போ சூரியனும் சந்திரனும் சந்திச்சுட்டா அம்மாவாசை. ஆமா ஆமா, சனிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபது நிமிடங்களுக்கு அப்புறமேல் அமாவாசை வருது. ஆனா அது அடுத்த நாள் தான் கணக்குல வைக்கணும். இந்த வாரத்துல நம்ம கணக்குல வைக்க முடியாது நேயர்களே. சார் ஆமா சார் ஆமா சார், அமாவாசை பௌர்ணமி இந்த அஷ்டமி நவமி இந்த வாரம் பாருங்க ஆரம்பிக்கிறதே ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி முழுசும் இருக்கு. நவமி திதிங்கிறது இரவு ஒன்பது மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் திங்கக்கிழமை அன்னைக்கு இருக்கு. அப்போ இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே தேய்பிரையில வரக்கூடிய தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிரையில வரக்கூடிய நவமி திங்கக்கிழமை. அப்ப நம்ம ஏதாவது ஒரு கொடுக்கல் வாங்கல், ஒரு கடன் அடைக்கணும், ஒரு கிரெடிட் கார்டோட பேமெண்ட்டை க்ளோஸ் பண்ணணும், ஒரு வட்டியோட நிர்பந்தத்தை க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சிறிய தொகையாகப்பட்டதாவது அந்த கடனுக்காகன்னு இந்த தேய்பிரை அஷ்டமியிலையும் தேய்பிரை நவமிலையும் கொடுத்தீங்க அப்படின்னா மலை போல் இருக்க கடன் கூட தேஞ்சு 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 ஒரு சாதாரண ஒரு இதுக்கு வந்து ஒரு பெரிய முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ சார் நீங்க ரொம்ப சூப்பரா சொல்லிட்டீங்க, இந்த வாரம் அமாவாசை, அதுவும் ஆடி மாதத்துல வர அமாவாசை ரொம்ப கிட்டத்துல இருக்கு. அதனுடைய பலன் என்னங்கிறத அடுத்த வாரத்துல தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் அது ஞாயிற்றுக்கிழமையே ஆரம்பிக்குது விடிய காத்தால அப்படிங்கிறதுனால நான் அதற்கான ஒரு ஒரு பரிகாரத்தையோ ஒரு பலனையோ இந்த இதே சொல்லிடுறேன். அடுத்த வாரம் ஆடி அமாவாசை அன்னைக்கு பசுக்களுக்கு உணவு தானம், புரோகிதர்களுக்கு ஒரு சிறிய ஒரு ஒரு தட்சணை, உக்ரமான பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணக்கூடிய நிகழ்வுகள், வீட்டில் கோலம் போடாம விளக்கேத்துறதும், கொஞ்சம் பூசணிக்காய் வாழைக்காய் இது போன்ற உணவுப் பொருட்கள் சாப்பிட்றதும், பசுமாட்டுக்கு மனமுகந்து உணவுப் பொருட்கள் கொடுக்கறதும், குரு ஸ்தானத்துல இருப்பவர்கள் யாரா வேணா இருக்கலாம். நீங்க யாரை உங்க மனதுல குருன்னு விருப்பப்படுறீங்களோ, யார்கிட்ட ஒரு நேரங்காலம் கேட்போமோ, யார்கிட்ட ஒரு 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 ஆலோசனை கேட்போமோ, யார்கிட்ட ஒரு வழிகாட்டுதல் கேட்போமோ, குரு இல்லாத வித்தை பலிக்காது. அப்போ அந்த யாரை நம்ம குருவா நினைக்கிறோமோ அவங்க கிட்ட ஒரு சிறிய ஒரு வஸ்திர தானம், ஒரு உணவு தானம், அவர்களுக்கு எது தேவையோ, ஆஹ் எங்க வீட்டுல தயிர் நிறைய இருக்கு, நான் தயிர் தானம் கொடுப்பேன், பால் நிறைய இருக்கு, பால் தானம் கொடுப்பேன், அப்படி இல்லை, அவர்கள் என்ன விருப்பப்படுகிறார்களோ அதை அவர்களுக்காக கொடுத்து, நீங்க உங்க வாயில நான் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு வெத்தலை பாக்கு கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கினால் நிச்சயமா இந்த அமாவாசைங்கிறது, ஆடி அமாவாசைங்கிறது பரிபூர்ணமா இருக்கும். பித்ரு தோஷத்துல இருந்து ஒரு பெரிய விமோச்சனமா அந்த பசுக்கள் இருக்கும், அந்த குருமார்கள் இருப்பாங்க, குரு மகான்கள் இருப்பாங்க, புரோகிதர்கள் இருப்பாங்க, ஆசிரியர்கள் இருப்பாங்க. இதையும் தாண்டி ஜோதிடர்களை கூட அந்த லிஸ்ட்ல நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கும் ஒரு வாக்கு பலித்தம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அப்போ சந்திரன் இந்த வாரம் மேஷ ராசியிலிருந்து ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படிங்கிற ராசியில அவர் அடியெடுத்து வைக்க போறார். சார் கடக ராசியில வேற சுக்கிரன் இருந்தாரே சார். ஆமா ஆமா, ஆனா அந்த சுக்கிரன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சந்திரன் வரும்போது அடியெடுத்து பெயர்ந்து போயிடுறார். அப்போ சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷனுக்காக நேயர்களே கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய அமைப்புங்கிறது நிச்சயம் உண்டு. இப்போ என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் vara rasi palan அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் நம் நேயர்களை தேடி நாடி வரும். அப்ப ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை அஷ்டமி நவமி, அடுத்த வாரம் சனிக்கிழமை மாலை நேரத்துல அமாவாசை ஆரம்பிக்குது. ஆனா அதை ஞாயிற்றுக்கிழமை தான் நீங்க கணக்கு எடுத்துக்கணும். அப்ப ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம என்ன வை பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வாரத்திலேயே சொல்லிட்டோம். கொஞ்சம் உஷாரா இருக்கும்னு அர்த்தம் நேயர்களே. முன்கூட்டியே நம்ம அடுத்தவர்களுக்கு முன்னோடியா நம்ம போவோம் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்படி சந்திரன் மேஷத்துல இருந்து கடகராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவம். நீங்க சொன்னா ஆமாங்க குட் மார்னிங் ஆபீசர் அப்படின்னு போடக்கூடிய ஒரு வாரமாகவே இருக்கும். உங்களை யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்க மேஷராசி நேயர்களே. அப்போ சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வச்சு சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே பணவரவு, பொருளாதார ஆதாயங்கள், உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். அப்போ உணவை விரும்பி ரசித்து சூடாதான் எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டபடியே நீங்கள் மனதில் ஆசைப்பட்ட உணவு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே வரும். எல்லா இடத்துலையும் வருக வருக என வரவேற்கக்கூடிய விஷயங்கள், சிகப்பு கம்பள வரவேற்பு, மதிப்பு மரியாதை அந்தஸ்து, உங்க ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். பணவரவை பொறுத்தவரையிலும் பெரிய ஒரு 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 பதட்டம் அப்படிங்கிறது மேஷராசினியர்களுக்கு நிச்சயம் வேண்டாம். எதிர்பாராத திடீர் பணவரவு, பொருளாதார ஆதாயங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் மூலமாகவே நிறைய ஆதாயம் பெறக்கூடிய தருணங்கள், அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், beauty parlour, massage centres, hair hair beauty centres இதெல்லாம் பெரிய அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். பத்திரிகை துறை, மீடியா, ஊடகங்கள் இங்கிருந்தெல்லாம் பெரிய சந்தோஷமான செய்திகள் மேஷராசி நேயர்களுக்காக வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த வெண்ணிலவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு, வெண்சங்கின் நிறம், ஒயிட் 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 கலர். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது நவமி திதி முடிகிற வரைக்கும் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், அஷ்டமி நவமியில தான் இந்த வாரம் ஆரம்பிக்குதுன்னு நீங்களே சொல்லிட்டீங்க, பெரிய கஷ்டத்தையும் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது எனக்குள்ள ரொம்ப அதிகம், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகம் அப்படின்னு. இந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அளவோட இருந்துட்டுதுன்னா ரொம்ப நல்லது. அது கொஞ்சம் அளவை தாண்டிச்சுன்னா ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆயிரும் ரிஷபராசி நேயர்களே. அப்புறம் போய் முட்டிக்கிறது, மோதிக்கிறது. திங்கக்கிழமை நவமி திதி முடிகிற வரைக்கும் யார் சொல்ற வார்த்தையும் நம்பாம கொஞ்சம் எதுக்கு வேணாலும் நம்ம தயாரா இருந்துக்கிறது நல்லது. வம்பு, கலாட்டா, வாத விவாதங்கள், சண்டை சச்சரவுகள், மாமன் மைத்துனன் பங்காளிகளோட சண்டை, பங்காளி தோஷம், அங்காளி பங்காளி தோஷம், மாமன் மைத்துனன் தோஷம், இதெல்லாம் பெரிய அளவுக்கு தாக்குவதற்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். யாருக்கிட்டையும் எந்த நியாயத்தையும் பேசி நிரூபிக்கணும்னு நினைக்காதீங்க. எந்த நியாயத்தையும் பேசி நம்ம நிரூபிக்கவே முடியாது. இன்னொன்னு, திங்கக்கிழமைக்கு அப்புறமேல் சந்திரன் உங்க ராசியிலையும் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்குங்கிற ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். திங்கக்கிழமை நவமி திதிக்கு அப்புறமா எந்த விஷயத்த பேசுனீங்கன்னாலும் அது சுபிக்ஷம். அது கூடி என்ன அர்த்தம்னா, திங்கக்கிழமை எண்ட் ஆஃப் the டே வரைக்கும் ஐயா நான் மௌன விரதங்க, நாக்கு தெல்லேதே அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு புரியும், நான் எடுத்துருவேன் வச்சிருவேன்னா சிக்கிக்க போறதோ மாட்டிக்க போறதோ நீங்களா தான் இருக்கும். அப்ப திங்கக்கிழமை மாலை நேரம் வரைக்கும், இரவு நேரம் வரைக்கும் இருக்கிற இடம் தெரியாம இருந்திருக்க ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கங்கா தரேன்னு பேர் வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறேன் தரமாட்டேங்கிறேன்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு தரணும், இல்ல தரமாட்டேன்னு சொல்லணும், வர்றேன்னு சொல்லணும், வரமாட்டேன்னு சொல்லணும். இந்த வருவியா வரமாட்டியா, வரலன்னா உன் கட்சிக்கா அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அப்போ சிநேகிதர்கள், சிநேகிதிகள், ஆஹ் உங்களுடன் வேலை பார்ப்பவர்கள், வியாபாரத்துல உங்க கூட இருப்பவர்கள், கூட்டு தொழிலுக்காக நீங்க அழைப்பவர்கள், ஒரு புரியாத ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் தொடர்ந்து காணப்படும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வச்சதுக்கு அப்புறமேலே கோவில் காரியங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், சகுன சாஸ்திரங்கள், சொப்பன சாஸ்திரங்கள். ஆமா சார், ஆமா சார், கனவு வந்துச்சு சார், உங்ககிட்ட தான் அதற்கான விளக்கம் கேட்கணும், உங்ககிட்ட தான் அதற்கான டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னு ஒரு ஜோதிடரையோ ஒரு புரோகிதரையோ நல்ல சாஸ்திரம் அறிந்தவர்கள்ட்டையோ இதற்கு என்ன விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்ட போற வேண்டிய தரு ஆகக்கூடிய இப்ப புதன்கிழமைக்கு அப்புறம் கனவு வரப்போதா, அப்ப தூக்கம் நல்லா இருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்னா புதன்கிழமை வரைக்கும் கொஞ்சம் தூக்கம் இருக்காது, கொஞ்சம் படாத பாடு இருக்கும், மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். கார்த்தி சார், மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. இந்த இலை வடிவில் இருக்கிற இதயத்துல பெரிய மலையை தூக்கி வச்சுட்டாங்க சார், என் நம்மால சுமக்கவும் முடியல, அந்த பாரத்தை ஏத்துக்கவும் முடியல, அந்த பாரத்தை தாங்கிக்கவும் முடியலன்னு சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா நம்பிக்கை விட்டுறாதீங்க, புதன்கிழமைக்கு அப்புறம் தான் நீங்க யாருங்கிறதே நிரூபிக்க போறீங்க. அது வரைக்கும் இந்த வாரம் முழுதுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே அழைச்சல், மன உளைச்சல், கொஞ்சம் தூக்கமின்மை ஒரு பெரிய ஒரு டிராபேக்கா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், கண்ணு ரெண்டு மட்டும்தான் மூடி இருக்கு, தூக்கம்லாம் வல்லிங்கோ அப்படின்னு நேரங்கட்ட நேரத்துல முழிச்சுக்கிறது, நேரங்கட்ட நேரத்துல பேசுறது, நேரங்கட்ட நேரத்துல ஏதாவது எழுதுறது, அப்புறம் இந்த போனை இப்படி இப்படி திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கிறது. ஆமா சார், ஆமா சார், கண்ணு மட்டும்தான் மூடி இருக்கு, ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கிற வரைக்குமே ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமைகள்ல மகான்களோட வழிபாடுங்கிறது பெரிய அளவுக்கு இந்த வாரத்துல கடகராசினருக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. இன்னொரு விதத்துல சொல்லணும்னா பிரயாணங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். Back to back travel, back to back appointments, back to back meeting, back to back conferences, back to back discussion. Sir பேசி பேசி தொண்டை காஞ்சி போச்சு, தண்ணி தருவீங்களே, இல்லை எனக்கு இல்லை, நீங்க யார்கிட்டயா தண்ணி கேட்பீங்க அப்படிங்கிறது தான் அந்த மாதிரி சொன்னேன். பணம் வரும் போகும், பிடிச்சி வைக்க முடியலையே அப்படின்னு கொஞ்சம் ரொட்டேஷன்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையா, எதிர்பார்த்த விதத்துல பணம் வருது, அதுக்குள்ள பாருங்க கொடுத்தவங்க கேட்டாங்க, கேட்டவங்க கொடுக்கணுங்கிறாங்க, நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு கொஞ்சம் திக்குமுக்காடக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு பணவரவு அப்படிங்கிறதுல பஞ்சம் இருக்காது, வரும், டக்குன்னு செலவும் ஆயிடும். கடகராசி நேயர்களை பொறுத்தவரையில இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, இவ்வளோ அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி ப்ரௌன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு பிடிச்சது துரத்திக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி சந்திரன் இந்த வாரம் பூரா உங்க ராசியில அடி எடுத்து வைக்க மாட்டார், உங்க முதுகுக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு. அப்ப ஃபாலோ மீ, இந்த பின்னாடியே சார் நானும் பின்னாடியே போயிட்டு இருக்கேன், ரிவர்ஸ்லயே ரிவர்ஸ்லயே இருக்கேன். பத்து படி ஏறுனா அஞ்சு படி சறுக்குது, அஞ்சு படி ஏறுனா ஏழு படி சறுக்குது. தடுமாற்றமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். யாரடா எதிர்த்து பேசுனா என்ன எதிர்த்து பேசுறீங்களா அப்படின்னு இந்த எதிர்த்து பேசுறது பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்கள்ட்ட கண்டிப்பா தகுதியே இல்லாம, சம்பந்தமே இல்லாம, உங்களுக்கு சமமான ஒரு ஆளா இல்லாம ஒரு விமர்சனங்கள், உங்களை பத்தின ஒரு கேலி கிண்டல், உங்களை பத்தின ஒரு நக்கல் நையாண்டி, ஒரு விமர்சனத்தை முன்வைக்கும் பொழுது இவெல்லாம் பேசி நம்ம கேட்கணும்னு காடு ரிட்டனு, ஃபேக் ஃபேட் ரிட்டனு, என்ன பண்றது அப்படின்னு டெஸ்டினி அப்படின்னு விதி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். நதியோடு போனால் கரை உண்டு சிம்மராசி நேயர்களே, விதியோடு போனால் கரை கிடையாது. உங்க விதி என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதற்கான மார்க்கங்கள், மாற்று உபாயங்கள், அதற்கான பிரார்த்தனைகள், அதற்கான வழிபாடுகள், அதற்கான பரிகாரங்கள், பரவ உபகாரங்கள், இதெல்லாம் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், இதற்கான அழைப்பிதழ்கள் தொடர்ந்து இருக்கும். நம்ம மனசு ஏனோ அதுலெல்லாம் டிவேட் ஆகாம ஒரு தனிமையை விரும்பக்கூடிய தருணம் அப்படிங்கிறது இந்த வாரத்துல சிம்மராசி நேயர்களுக்காக. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சன்னியாசியின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன உளைச்சல், தூக்கமின்மை ரெண்டும் பெரிய ப்ராப்ளமா இருக்கும். கண்டிப்பா புலம்பணும், யாரையாவது பத்தி திட்டியே தீரணும் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். Don't pluck words from my mouth அப்படின்னு ரொம்ப கஜகாண்டாக்கிட்டாங்க சார் என்னைய அப்படின்னு என்னையே பேசிட்டு இருக்காங்க, என்னையே கேட்டுட்டு இருக்காங்க, என்னையே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன இவங்ககிட்ட அடிமையா எதுவும் வேலைக்கு வந்துருக்கிறேன்னா, இல்லை இவங்க சொன்னதெல்லாம் செய்யறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்மா, நான் அந்த நிறுவனத்துக்கிட்ட வேலை செய்கிறேன் அப்படின்னு வேலையில இருக்கிற கன்னிராசி நேயர்களுக்கு படு பயங்கர டென்ஷன், படுபயங்கர கலாட்டா அப்படிங்கிறதுக்கும் கொஞ்சம் காஞ்சி போனவங்களா இருப்பாங்க போல இருக்கு. நம்மளை போட்டு கழுவி கழுவி ஊத்துறாங்க சார், சமாளிக்க முடியல அப்படின்னு வியாபாரத்துல இருப்பவர்களுக்கு கூட நம்பிக்கை சற்று குறைந்து காணப்படும். Channel partner, sleeping partners, distribution partners, வியாபாரத்துல உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறவங்க, உங்களுக்கு பொருள் கொடுத்து உதவுறவங்க, உங்களுக்கு முதலீடு கொடுத்து உதவுறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் சின்ன ஒரு ஒரு கோபதாபத்துடனே பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். உடனே நீங்களும் பொங்கிடாதீங்க, கொஞ்சம் அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது கன்னிராசி நேயர்களுக்கு நன்மை. கொஞ்சம் திட்டினாங்கன்னா இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருங்க, இந்த கண்ணுல பார்த்து இந்த கண்ணுல விட்டுருங்க, எதையும் சீரியஸாவே எடுத்துக்காதீங்க. மானம், ரோஷம், வெக்கம், கௌரவம் இதெல்லாம் பார்த்தோம்னா பொழைக்க முடியாது கன்னிராசி நேயர்களே. பிழைக்க வந்த இடத்துல வம்பு வழக்கு எதுக்கு ஐயா, நான் தப்பாவே இருந்துட்டு போறேன், நீங்க லாடு லவக்கு தாசாவே இருங்க, நாங்க லங்கோடு தாசாவே இருந்துட்டு போறோம், தப்பில்லிங்கோ அப்படின்னு ஒதுங்குனீங்கன்னா அது நன்மை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும்.
அடுத்து இருக்கிற துளாராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. ஆமா சார், ஆமா சார், ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு சார், தட்டா புட்டால்னு அடிச்சு எரிஞ்சிட்டு தான் சார் போவோம். Vande Bharat express speed sir, தடதடால் தான் போவான், பைபாஸ் ரைடர் நான் ஸ்டாப் அப்படின்னு, இங்கே விட்டா அங்கே, அங்கே விட்டா அங்கே அப்படின்னு back to back appointments, meeting, conferences, குடும்ப உறவுகளிடையே பஞ்சாயத்துகள், குழந்தைகள் இடையே நிறைய பஞ்சாயத்துகள், வம்பு கலாட்டாக்கள், சமரசமான நிகழ்வுகள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். ஆமா ஆமா நீங்க சொல்லிட்டீங்கன்னா சரி அப்படின்னு இந்த வாரம் துலாம் ராசி நேயர்கள் பிஸியோ பிஸி. உங்க வண்டிக்கு வாய் இருந்தது, உங்க டயருக்கு வாய் இருந்தது, உங்க காலுக்கு வாய் இருந்தது, உங்க போனுக்கு வாய் இருந்தது. நான் சத்தியமா சொல்றேன், ஐயோ இதுக்கு மேல அமுத்தாதீங்க, இதுக்கு மேல ட்ரை பண்ணாதீங்க, வலிக்குது அப்படின்னு அழுதுரும்னா பாத்துக்கங்களேன். சார் இதுக்கு மேல பேசுனீங்கன்னா நாங்க அழுதுருவோம்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கதவை திற காற்று வரட்டும்ங்கிறது அந்த காலம். ஆமா ஆமா ஆமா, ஜன்னலை சாத்துங்க ஏசி போயிடும் வெளியில அப்படிங்கிறது இந்த காலம். அப்ப இருக்கிற இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா நீங்க ராஜா, நீங்க ராணி, காரியங்கள் ஜெயமாகும். பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை அப்படிங்கிறதெல்லாம் கை கொடுக்கும். புது விஷயங்கள்ங்கிறது குடும்பத்துல சந்தோஷம் தரக்கூடிய அமைப்பு பெரிதளவுக்கு காணப்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே புதிய வானம் புதிய பூமி, அப்ப ஸ்கை ப்ளூ அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தெய்வ வழிபாடு, இதுதாங்க உங்களை இன்ன வரைக்கும் காப்பாத்திட்டு இருக்கு. நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையில எல்லாத்துலயுமே எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ படபடப்பு, எவ்வளோ தூக்கமின்மை, எவ்வளோ ப்ராப்ளம், அது எல்லாத்துலயும் மீண்டு வரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த வாரத்துல உண்டு. புதன்கிழமை வரைக்கும் பொறுத்தார் பூமி ஆழ்வார். புதன்மை காப்பா அப்புறமேல் தான் கொஞ்சம் சுபிக்ஷமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ஒரு அதிருப்தியான நிலை அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க, காட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா கஷ்டப்பட்டு கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்தணும்ல. கஷ்டங்கள் நிறைந்தது இந்த வாழ்க்கை. பாலை சோலை இவை இரு கைகள் கோத்து கடக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. கணவன் மனைவியை பழி வாங்குறேங்கிறதும் மனைவி கணவனை பழி வாங்குறேங்கிறதும் எந்த விதத்திலையும் தீர்வாகாது, முடிவாகாது. அதே மாதிரி விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தெய்வ பக்தி, திரும்பி திரும்பி நான் எஃபர்ட் போட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய, அப்படின்னு எஃபர்ட்டை திரும்பி திரும்பி ரீ அட்டம்ப்ட், ரீட்ரை, ரீ என்ட்ரி இதை ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு மறுபரிசீலனை அப்படிங்கிறது நிச்சயம் இருந்துகிட்டே இருக்கும். புதன்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணி நிறைய காரியங்கள் செய்யுங்க. ஒன்னாம் தேதி பிறக்கட்டும், அதுக்கப்புறமா பார்த்துப்போம். வட்டி வரி வாய்தா அதெல்லாம் இருக்குல்ல, அதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே இலை இலை பச்சையின் நிறம், கரும்பச்சையின் நிறம், டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் லைஃப் ரொம்ப த்ரில்லிங்கா போகுது. சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், ஏதாவது ஒரு ஒரு விஷயத்த அமானுஷ்யத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு. பண வரவு பாருங்க, தேவைக்கேற்ப இருப்பு. கொஞ்சம் எக்ஸஸா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு இயங்கக்கூடிய தனுசு ராசி நேர்களுக்கு எக்ஸஸான பொருளாதாரம் அப்படிங்கிறது வியாழக்கிழமைக்கு அப்புறமேல் கன்ஃபார்ம் ஆகி அடுத்த வாரத்துல வர மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி மாமனார், மாமியார், மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள், மறுவீடு அப்படிங்கிறது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்பு தனுசு ராசி நேர்களுக்காக இருக்கும். எதிர்பார்க்காத எதிர்பார்க்காத சந்திப்புகள், எதிர்பார்க்காத மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, புது வஸ்திர சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறதும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறதும், ஆஹா அப்படின்னு சொல்லி ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். கோவில்கள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள், மகான்களோட சன்னதி, இங்கெல்லாம் கூட உங்களுக்கு விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது திடீர்னு ஒரு நண்பரால ஏற்படும், திடீர்னு ஒரு உறவால ஏற்படும், திடீர்னு ஒரு சிநேகிதர சிநேகிதியால ஏற்படும். நீங்க எங்க இங்கே வந்தீங்க, வாங்க நான் கூட்டு போறேன் அப்படிம்பாங்க. குருவே உங்களுக்கு இறங்கி வந்து அப்படி நல்ல காரியம் பண்றார் அப்படிங்கிறத நீங்க மனசுல புரிஞ்சு கொள்ள வேண்டிய தருணம். அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, மருந்து மல்லிகை மாத்திரை சரியான வீதத்துல சரியான அளவுல out of out of stocks போகாத அளவுக்கு கெட்டிக்காரத்தனமா ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உடல் நலமும் சரி மனோநலமும் சரி நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அப்படிங்கிறது இருந்துட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை சின்ன பொய் சொல்லிதான் ஆகணும். ஆஹ் ஆள் இல்லைன்னு சொல்லிடுங்க, இது இங்கே வரலன்னு சொல்லிடுங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடுங்க, தலைவலிக்குதுன்னு சொல்லிடுங்க, ஆஹ் நான் நான் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு. அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இந்த வாரத்துல ரெண்டு பொய்யவாது மகர ராசி நேர்கள் அள்ளி தான் விட்டாகணும். ஆஹ் அதுக்காக பொய் சொல்றதே நம்ம பொழப்பு கிடையாது. மனிதன் சூழ்நிலை கைதி. மகர ராசி நேயர்களே, இந்த வாரத்துல நீங்க சூழ்நிலை கைதி. I was cornered, I am cornered, I have no option. என்ன பண்றது, கஷ்டமா தான் இருக்கு, வருத்தமா தான் இருக்கு, ஆனா நிர்பந்தம், வேற வழி இல்லையே, தள்ளி போட்டாகணுமே, கடந்து போயாகணுமே, சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு பொய்யை சொல்லும் பொழுது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். All is well, all is well சொல்லிக்கங்க. நல்லதுக்காக பொய் சொல்றது தப்பு இல்லை, தர்மத்தை காப்பாத்துறதுக்காக பொய் சொல்லலாம். நிச்சயமா நீங்க பொய் சொல்லணுங்கிற இன்டென்ஷனோட இல்லை, பட் சூழ்நிலை உங்களை பொய் சொல்ல வச்சிருச்சு அப்படிங்கிறது தான். இந்த முள்ளு குத்திடுச்சு, இந்த இது வந்துடுச்சு, இது எடுத்து போயிடுச்சு அப்படின்னு என்ன பண்றது? பழி ஓரிடம் பாவம் ஓரிடம். மகர ராசி நே மகர ராசி நேயர்களே, நீங்க பழியையும் சுமக்கணும் பாவத்தையும் சுமக்கணும் அப்படிங்கிறது இந்த வாரத்தினுடைய அமைப்பா காணப்படுது. நல்ல புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், ஆசீர்வாதங்கள் செய்யணுங்கிற ஆசை மனசுல இருக்கும்.
கொஞ்சம் பத்தாமலே இருக்கும்ல, கொஞ்சம் பா மனசு நிறைய இருக்குப்பா, தரும் கைகள் தேடி பொருள் வருவதில்லைன்னு ஒருத்தர் பாட்டே பாடிட்டு போயிட்டாரு அப்படின்னு கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய தருணம். உங்க சூழ்நிலையை கருதி சின்ன பொய்ய சொல்ல வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூ இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ப்ளூ சட்டை, dark blue, navy blue, indigo blue, ஆமா சார் ஆமா சார், பெரிய விமர்சனங்கள்லாம் பெரிய அளவுக்கு எங்களை பத்தி பேசிட்டே இருக்கிறாங்க, எங்களை பத்தின ஒரு நகைச்சுவை சித்திரம் வரைஞ்சிக்கிட்டே தான் இருக்காங்க, எங்களோட திறமையை குறைச்சு பேசிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு இந்த குறைத்து பேசுகிறார்கள், குறை பேசுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களை பத்தி யார் குறை பேசுறாங்களோ அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்ட இருங்க, கத்துக்கணும்னு நினைங்க. போட்டி, பொறாமை, அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிச்சு செய்யணும், அடுத்தவங்களை பார்த்து வாழணும், இந்த மாதிரி என்ன இருந்ததுன்னா மாட்டிக்க போறது கும்பராசி நேயர்களாக தான் இருக்கும். உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தேக பயிற்சி இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் தரணும். காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் டக்கு டக்குன்னு வரதுக்கான சான்சஸ் உண்டு. இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னா அப்படியே சாப்பிட்றது, ஜில்லுன்னு குடிக்கிறது, அட இது என்ன பண்ணும் பாத்திரலாம் அப்படிங்கிறது, தலையை குளிச்சுட்டு அப்படியே துவட்டாம போறது, ஈரம் காயாம அப்படியே அவசர அவசரமா வேர்வையோட கிளம்பி போறது, கண்டிப்பா சளியோட தொந்தரவு அப்படிங்கிறத சனி பகவான் நிச்சயம் கொடுத்துருவார். சோம்பேறித்தனம்ங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். மருந்து மாத்திரை அப்படிங்கிறது திக்குமுக்காடுற அளவுக்கு இருக்கும். எதை முன்னாடி செய்யறது, எதை பின்னாடி செய்யறது, எதை நடுப்புற வைக்கிறதுன்னு தெரியாம தடுமாறுவதற்கான தருணங்கள் உங்க ராசியிலே வீட்டு இருக்க சனி பகவான் இந்த வாரம் ஃபுல்லும் கொடுத்துருவார். வாகன பிரயாணங்கள் சுகம் தரும். ஆனா கொஞ்சம் சிரமப்பட்டு காத்திருந்து தான் போற மாதிரி இருக்கும். ஒரு செக்லிஸ்ட் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. செக்லிஸ்ட்டை கடந்து போய் காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களை பத்தின விமர்சனம் வந்தா அதை ப்ளூ சட்டையில இருக்கவங்க சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ப்ளூ, நேவி ப்ளூ அப்படிங்கிறது இருந்து. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்க தாங்க ஹீரோ. உங்களை சுத்தி தாங்க கதையே நடந்துட்டு இருக்கு. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கெல்லாம் வேற லெவல் இருக்க வேண்டிய அமைப்பு. அப்போ போட்ட பிளான் எண்பது பர்சன்ட் தாண்டிட்டீங்கன்னா பாருங்களேன், அடடடா பாதி கிணறு இல்லைங்க, முக்காவாசி கிணறு இல்லைங்க, முடிய போற கிணறு, அந்த ரேஸ்ல ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும் அப்படின்னு பெரிய அளவுக்கு யூகம் பண்ண வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக உண்டு. அப்போ மனதுல இருக்க ஆழ் மனதுல இருக்கிற ஆசைகள், கவிதைகள், கற்பனைகள், இந்த வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதன் மீது கொண்ட மோகங்கள்லாம் தீர்த்துக்கிறதுக்கான சான்ஸ் உங்களுக்கு உண்டு. பெரிய செவரை ஏறி குதிச்சிருவீங்க. என்னது பெரிய தடையை கடந்து வந்துருவீங்க. உங்களை பார்த்து யார் யாரெல்லாம் கேலி பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் அவதூறு பேசினாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் உங்க செயல்களால பதில் சொல்ல வேண்டிய தருணம். அப்ப மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. அதே மாதிரி விட்ட குறை, தொட்ட குறை, இந்த நேரம் கிடைக்கல, இந்த இதை முடிக்க முடியலையே, சாதிக்கணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல மிகப்பெரிய சாதனைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது கண்கூடா பார்க்கலாம். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், விஐபி அப்படிங்கிற என்ட்ரிலாம் வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன். நீங்க வேலையில்லா பட்டதாரின்னு வச்சுக்க, நீங்க வேலை இருக்கிற பட்டதாரி, என்ன வேலை விற்கிறதுக்கா நேரம் இருக்கு உங்களுக்கு? ராசி பலன் கேட்கறது கூட ஆன் the கோலை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஆச்சரியப்பட வேண்டியது இல்லை. அப்ப மல்டி டாஸ்க்கு, டாஸ்க்கு டாஸ்க்கு, என்ன டாஸ்க்கு? பிக் டாஸ்க் இல்லை, ஸ்மால் டாஸ்க் இல்லை, மல்டி டாஸ்கிங், நான்கைந்து வேலைகளை ஒன்றாக பார்க்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.